இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தமிழர் திருநாளாம் பொங்கல் பெருவிழாவினுடைய கடைசி நாள் இன்றைக்கு காணும் பொங்கல். சிறியவர்கள் பெரியவர்களை பார்த்து ஆசிர்வாதம் பெறுகிற அற்புதமான ஒரு நாள். நம்முடைய தமிழர் மரபு சிறப்பாக உயர்வதற்கு முக்கியமான ஒரு நாளும் இந்த நாளாக இருக்கிறது. எனவே இந்த நாளிலே ஒவ்வொருவருக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கிராமப்புறங்களை அழகாக கேட்பாங்க, பால் பொங்குச்சா அப்படின்னா அன்னைக்கு வந்து காசு கொடுக்கணும். திருப்பலி முடிந்த ஒரு பாடு எல்லாருமே காசு கொடுக்கணும். அதனால் நான் முந்திக்கிறேன், கேட்டுட்டேன். இந்த நாளில் மற்றொரு நம்முடைய கிறிஸ்தவர்கள் நமக்கு இன்னைக்கு இன்னைக்கு தான் அந்தோணியார் பொங்கல். துறவு மடத்து தலைவர் புனித அந்தோணியாருடைய விழாவையும் நாம் கொண்டாடுகிறோம். நம்முடைய நில உலகங்கள், ஆடு மாடுகள் இதையெல்லாம் இன்றைக்கு நேற்று நாம் மந்திரித்தாலும் கூட இன்றைக்கு இந்த அந்தோணியார் பொங்கலை மிக சிறப்பாக விமரிசையாக கிராமப்புறங்களிலே கொண்டாடுவார்கள். இந்த துறவு மடத்து தலைவர், ஆதீன தலைவர் அந்தோணியார் அவருடைய வாழ்க்கையை பற்றி நாம் சிந்திக்கிற போது எகிப்து தேசத்திலே கோமா என்ற இடத்திலே அவர் இருநூற்றி ஐம்பத்தி ஓராவது ஆண்டு பிறக்கிறார். ஒரு பெரிய செல்வ செழிப்பான ஒரு குடும்பம். அவருடைய நிலப்புலங்கள் எல்லாம் ஆயிரக்கணக்கிலே ஏக்கரில் நிலம் இருக்கிறது என்பது வரலாறு சொல்கிறது. இன்னும் ஆசிரியர்கள் எல்லாம் அவருடைய வீட்டிற்கே வந்து பாடம் நடத்துவார்கள். இப்படி மிகப்பெரிய செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தவர் தான் இந்த வனத்து அந்தோணியார். இவர் ஒரு முறை திருப்பலிக்கு போகிற போது திருப்பலியிலே அங்கு மறையுரை ஆற்றிய குருவானவர் சொல்கிறார், உன்னுடைய வாழ்க்கையில் அந்த இறைவனை, ஒப்பற்ற இறைவனை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நீ உடனடியாக சென்று உன்னுடைய உடைமைகளை எல்லாம் விற்று ஏழைகளுக்கு கொடு. அப்பொழுது கடவுளை நீ பின்பற்றி வருகிற போது உனக்கு நிறைவான ஆசீர்வாதம் உண்டு என்ற அந்த இறை வார்த்தை அவருடைய உள்ளத்தை தொடவே வீட்டிற்கு வந்தவர் ஆயிரக்கணக்கு ஏறக்குறைய மூவாயிரம் ஏக்கருக்கு மேலாக நிலங்கள் அவரிடத்தில் இருந்ததாக அவருடைய வரலாறு சொல்கிறது. இவருக்கு ஒரே ஒரு சகோதரி. உடனடியாக சகோதரியினுடைய படிப்பு, அவருடைய வாழ்க்கைக்கென்று ஒரு சில நிலங்களை அவருக்கு கொடுத்துவிட்டு மற்ற எல்லா சொத்துக்களையும் விற்று ஏழைகளுக்கு தானம் செய்துவிட்டு அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை பின்பற்றி செல்வதற்காக காட்டை நோக்கி சென்று கடுமையான தவ வாழ்க்கையை மேற்கொள்கிறார். தொடக்கத்தில் தன்னுடைய ஊருக்கு அருகில் உள்ள காட்டு பகுதியில் அவர் இருந்தபொழுது அங்கு சாத்தானுடைய சோதனை அவருக்கு அதிகமாக வந்தது. இதெல்லாம் உனக்கு தேவையா? திரண்ட செல்வத்தை செல்வத்தை எல்லாம் விற்றுவிட்டு இப்படி வந்து இந்த கானகத்தில் காட்டிலே வந்து நீ கடுமையான தவ வாழ்க்கையை நீ அவசியம் மேற்கொண்டாக வேண்டுமா? நீ உடனடியாக உன்னுடைய வீட்டுக்கு போ என்று இந்த சாத்தான் அவரை பல முறை சோதிக்கிறது. இருந்தாலும் நீ என்னை சோதிக்க முடியாது, ஆண்டவருடைய வழித்துணை எனக்கு உண்டு என்று சொல்லி இன்னும் காட்டின் உள்புறத்தில் சென்று அங்கே கடுமையான தவ வாழ்க்கையை அவர் மேற்கொள்கிறார். இவருடைய அந்த தவ வாழ்க்கையை பார்த்து நிறைய இளைஞர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். எங்களுக்கும் எங்களையும் சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்கிற போதுதான் இளைஞர்களுக்கென்று இரண்டு துறவு மடத்தை அவர் தொடங்கினார். எனவேதான் இந்த துறவுகளுக்கெல்லாம் முதன்மையான ஒரு துறவு வாழ்வை வாழ்ந்தவர் இந்த புனித வனத்து அந்தோணியார். இவருடைய வாழ்க்கையை வனத்து சின்னப்பரோடு ஒப்பிடுகிற போது வனத்து சின்னப்பருக்கு ஒரு தன்னுடைய உள்ளத்திலே ஒரு சிறு கர்வம், ஒரு சின்ன ஈகோ அல்லது ஆணவம் இருந்தது. நான் தான் முத துறவி என்று அவர் நினைத்து கொண்டிருந்த போது கடவுள் அவருக்கு வெளிப்படுத்துகிறார், நீ பெரிய ஆள் இல்லப்பா, உன்னை விட பெரிய ஆள் வனத்து அந்தோணியார் ஒருத்தர் இருக்காரு, நீ அவரை பார்த்து கற்றுக்கொள் என்று அவருக்கு கடவுள் சொன்னதாகவும் அவருடைய வரலாறு படிக்கிற போது நமக்கு தெரிகிறது. எனவே இப்படி கடுமையான தவ வாழ்க்கையை அந்த காட்டிலே சென்று செய்து ஆண்டவரை, அந்த ஒப்பற்ற செல்வமாகிய அந்த இறைவனை பற்றி கொள்வதற்காக தன்னுடைய வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணித்தவர் தான் புனித வனத்து அந்தோணியார். எனவே அவருடைய விழாவை இன்றைக்கு நாம் சிறப்பாக கொண்டாடுகிறோம். இன்றைய நற்செய்தியிலே பார்க்கிற பொழுது ஏறக்குறைய நற்செய்தியிலே வருகிற அந்த மத்தேயு வரி தண்டுபவராக இருக்கிறார். ஆண்டவர் அவரை அழைக்கிற போது வனத்து அந்தோணியாரை போலத்தான் எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஆண்டவரை பின்பற்றுகிற ஒரு அற்புதமான ஒரு அந்த அழைப்பை இன்றைய நற்செய்தி நமக்கு தெல்ல தெளிவாக சொல்கிறது. மற்றவர்களெல்லாம் குறை சொல்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையிலே இயேசுவை பார்த்து இயேசுவுக்கே பலவிதமான விமர்சனங்கள் வந்ததுதான். ஆனாலும் அவர்களுக்கும் நெத்தி அடியை அடித்தார் போல நோய் அற்றவருக்கல்ல நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை. எனவே பாவிகளை, நேர்மையாளர்களை அல்ல பாவிகளையே நான் அழைக்க வந்தேன். அழைத்தவர்கள் எல்லாருமே தகுதியானவர்கள் அல்ல, ஆனால் அழைத்த பிற்பாடு அவர்களை தகுதியுள்ளவர்களாகவும் மேன்மையானவர்களாகவும் இறைவன் மாற்றுகிறார். அதற்கு மிக சிறந்த ஒரு உதாரணம் நம்முடைய தாய் தூய லூர்து அன்னை. அழைக்கப்பட்ட எல்லாருமே இறைவனால் முழுமையாக அர்ப்பணிக்கிற போது மேன்மைப்படுத்தப்பட்டார்கள் என்பது ஒவ்வொருவருடைய புனிதருடைய வாழ்வும் நமக்கு மிக சிறப்பான ஒரு செய்தியாக கொடுக்கிறது. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரி, இன்றைக்கு இந்த புனித வனத்து அந்தோணியாருடைய விழாவை சிறப்பிக்கிற பொழுது நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் அந்த ஒப்பற்ற இறைவனை பற்றி கொள்வதற்காக இந்த உலக காரியங்கள் எல்லாவற்றையும், அந்த பற்றற்ற வாழ்க்கை, அதையெல்லாம் நாம் விடுத்து ஆண்டவரை முழுமையாக பெற்றுக்கொள்கிற பொழுது அவருடைய அருள் ஆசீர் நமக்கு நிறைவாக உண்டு என்ற அந்த நம்பிக்கையோடு இவருடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ தாம் முயற்சி எடுப்போம். அதற்கு தேவையான வரத்திற்காக மன்றாடுவோம். இறைவனே நம்ம நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.